Bakthiglitz அன்பர்கள் அனைவருக்கும் Aadithya Swarna Lakshmi அன்பான வணக்கங்கள். கடகராசி கடக லக்னத்திற்கு இந்த Guru Vakkira peayarchi எப்படிப்பட்ட பலன்களை அளிக்கிறதுன்னு பார்க்கலாம். குரு பெயர்ச்சியை தான் நம்ம எல்லாரும் வந்து ஆவலோடு எதிர்பார்ப்போம். அப்பேற்பட்ட குரு வந்து இந்த காலகட்டம் வக்ரம் அடைகிறார். நமக்கு அக்டோபர் ஒன்பதாம் தேதியிலிருந்து வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பிப்ரவரி நாலாம் தேதி வரைக்கும் அவருடைய வக்ர நிலை இருக்கும். அதற்கப்புறம் அவர் வக்ர நிவர்த்தி அடைகிறார். இந்த வக்ர காலகட்டத்தில் கடகராசிக்கு வந்து குருவானவர் வந்து ஆறு ஒன்பது கூடியவர், நல்ல ஒரு நன்மையை கொடுக்கக்கூடியவர் தான். ஆறு என்பது ருணரோக சத்ருஸ்தானத்தை தாண்டி அது உபஜயஸ்தானம் சொல்லலாம். ஒன்பது என்பது பாக்கியம். ஏன்னா கடகராசியில தான் வந்து குரு வந்து உச்சமே அடையக்கூடிய ராசி. இவர் வந்து இப்ப பதினோராம் இடத்திலிருந்து அஷ்டம சனியை வந்து ஒரு ஃபேஸ் பண்ணுவதற்கு ஒரு தைரியத்தை வந்து கொடுத்து கொண்டிருந்தாருமா. இவர் இப்ப வக்ரமாகறாரு, நாங்க என்ன பண்ண போறோம் அப்படின்னு சொல்றவங்களுக்கு எல்லாம் இந்த குரு வக்ர காலத்துல நம்ம எதுலயுமே வந்து ஒரு ஆஹ் அவசரமான முடிவுகள், மாற்றங்கள் இதையெல்லாம் எடுத்து விடக்கூடாது. ஒரு தொழில் சார்ந்த விஷயத்திலேயோ, இல்ல ஒரு குடும்ப உறவுகள் சார்ந்த விஷயத்திலேயோ, இல்ல ஒரு பிசினஸ்லயோ, இல்ல வந்து ஒரு மூத்த சகோதர சகோதரிகள் ஒரு விஷயத்திலேயோ, ஒரு வீடு மனை வண்டி வாகனம் வாங்கக்கூடிய விஷயத்திலேயோ, அனைத்து விஷயங்கள்லயுமே கொஞ்சம் பொறுமை காத்து நிறுத்தி நிதானமாக முடிவெடுப்பது சால சிறந்தது அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த காலகட்டம் வந்து நிறைய வந்து ஒரு சில எண்ணோட்டங்கள்லாம் ஓடும். இந்த விஷயம் எல்லாம் செய்யலாமா, அது செய்யறோமா, இதை கரெக்டா இருக்குதா என்னன்ற ஒரு சிந்தனை எல்லாம் மேலோங்கும். ஏற்கனவே வந்து நிறைய பேர் வந்து குடும்பத்துல கணவன் மனைவி அந்த உறவுகள்ல வந்து நிறைய சண்டை சச்சரவு, கடன் பிரச்சனை, அதே போல வந்து எந்த ஒரு செயலையும் வந்து முழுமையா முடிக்க முடியாம அதுலயும் வந்து ஒரு நிறைய தடை தாமதங்களை சந்தித்துக் கொண்டிருப்பது, எந்த வேலையுமே முழுமை பெறல. ஒரு குழந்தை நலன் சார்ந்த விஷயமாக இருக்கட்டும், இல்ல அவங்க எடுக்கக்கூடிய முயற்சிகள் ஆகட்டும், எல்லாத்துலயுமே வந்து ஒரு தடை தாமதங்களை வந்து சந்தித்துக் கொண்டிருந்தவர்களுக்கு இந்த காலகட்டம் வந்து ஒரு திருமணமே செய்திருந்தாலும் அந்த திருமணத்துல வந்து ஒரு புரிந்து கொள்ள முடியாம ஒரு சண்டை சச்சரவோடு இருந்தாங்க. இல்ல ஒரு ரிலேஷன்ஷிப்ல இருக்கிறீங்கன்னாலும் அவங்களும் வந்து ஒரு கருத்து வேறுபாடு காரணமாக அது ஒரு பிரேக்கப் ஆயிலாம் இருந்து கொண்டு இருந்தா இந்த காலகட்டம் வந்து இன்னும் கவனமா, இப்ப ஒரு ரிலேஷன்ஷிப்லயே இருக்கீங்கன்னா தேவையில்லாத விஷயங்கள்லாம் பேசாதீங்க. உங்களுக்கு என்ன தேவையோ அதை மட்டும் பேசிட்டு மற்ற நேரத்துல வந்து நீங்க போனெல்லாம் ஆஃப் பண்ணி வச்சது ரொம்ப நல்லது. இந்த காலகட்டம் குரு வக்ரநிலையை அடையும் பொழுது நமக்கு வந்து ஒரு பெருசு பெருசா ஒரு புதிய ஆப்ஷன்ஸ் எல்லாம் வரும். ஒரு கல்யாணத்துல வந்து ஒரு நல்ல ஒரு நம்மளுக்கு மீறி ஒரு வரன் வருவது, இல்ல வந்து நம்மளுக்கு வந்து ஒரு பெரிய இடத்துல இருந்து ஒரு ஆஃபர் வருவது, அதே போல வரக்கூடிய எல்லாமே வந்து நம்ம தகுதிக்கு மீறி வரக்கூடிய போது அது வந்து நல்லா நிறுத்தி நிதானமா இது நம்மளுக்கு செட் ஆகுமா அப்படின்னு பார்த்துதான் நம்ம வந்து ஒரு முடிவு செய்யணும். ஒரு வெளிநாட்டு வேலைலாம் இந்த ஏஜென்ட் மூலியமா போறீங்கன்னா ஒரு நல்லா விசாரித்து இந்த காலகட்டம் வந்து செல்லணும் அப்படின்னு சொல்லலாம். புனர்பூச நட்சத்திரத்துல இருக்கிறவங்களுக்கு தொழில் சார்ந்த பிரச்சனையை வந்து நிறைய ஃபேஸ் பண்ணி கொண்டிருப்பீங்க. அவங்களுக்கு இந்த காலகட்டம் வந்து இன்னும் வந்து ரொம்ப பொறுமையா நல்லா ஆலோசித்து முடிவெடுக்கணும்.
சனி நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய பூச நட்சத்திரத்துல இருக்கிறவங்களுக்கு இந்த உறவு சார்ந்த பிரச்சனைகள், உடல் ஆரோக்கியம் வந்து ரொம்ப பாதிக்கப்பட்டு இருப்பாங்க அப்படின்னு வந்து சொல்லலாம். ஆயில நட்சத்திரக்காரர்களுக்கு நிறைய வந்து பொருளாதாரம் சார்ந்த பிரச்சனையும், ஒரு நெருங்கிய உறவுகள் சார்ந்த பிரச்சனையும், சகோதரர் வழி பிரச்சனையும், இல்ல அவங்களுக்கே ஒரு உடல் குறைபாடு, மன அழுத்தம்லாம் நிறைய டிப்ரெஷன்ல ஆளாகி கொண்டிருக்கிறவங்க அவங்க அப்படின்னு வந்து சொல்லலாம். பொதுவா கடகராசி இந்த காலகட்டத்துல வந்து நாங்க கரை சேருவோமா அப்படின்ற நிலையில வந்து கடந்து வந்து கொண்டிருக்கிறவங்களுக்கு இந்த குரு வக்ரத்துல வந்து இன்னும் பொறுமையாக இருந்து நம்ம வந்து ஒரு தெளிவான மனநிலையுடன் முடிவுகளை எடுக்கணும். அறிவுபூர்வமாக முடிவெடுக்கணும். உணர்வுகள் சார்ந்து நம்ம வந்து முடிவெடுக்க கூடாது. ஏன்னா கடகராசி வந்து நிறைய எமோஷனல் வந்து இருக்கக்கூடியது. பதினஞ்சு நாளைக்கு இருக்கிற குணம் வந்து நமக்கு ஒரு பதினஞ்சு நாளைக்கு இருக்காது. ஏன்னா சந்திரன் இல்லையா, அடிக்கடி வந்து வளர்பிறையிலும் தேய்பிறையிலையும் மாறி மாறி இருப்பார். அதனால எமோஷனல் சார்ந்து நீங்க இந்த காலகட்டம் முடிவெடுக்காம இறைவனை மட்டும்தான் நீங்க வந்து பய பயபக்தியா பற்றி கொண்டிடணும். திருச்செந்தூர் முருகனை வழிபடுவது ரொம்ப சிறப்பு. நீங்க எப்ப முடியுதோ, இல்ல உங்க பிறந்த நாள்லயோ, இல்ல ஒரு வியாழன் செவ்வாய் ஞாயிற்றுக்கிழமைகளை சென்று வரும்பொழுது நல்ல பலன்களை அடையலாம். திருச்செந்தூர் பொறுத்த அளவுக்கு எனக்கு சூழல் இல்லாமா அப்படின்றவங்க அந்த படத்தை டவுன்லோட் பண்ணி நீங்க வந்து வழிபாட்டுக்கு கொண்டு வரலாம். திருச்செந்தூர் போனீங்கன்னா அதற்கு சர்ச்சாமூர்த்தியை வழிபடுங்க. இல்ல உங்க இல்லங்களுக்கு அருகில் இருக்க ஆலயங்களான ஆஹ் சென்று நம்ம தட்சிணாமூர்த்தியை வழிபடுவது, ஒரு மூன்று நெய் தீபமோ நல்லெண்ணெய் தீபமோ ஏற்றி வழிபடுவது, அதே போல கொண்டக்கடலை வந்து பிரசாதம் செய்து நம்ம ஆஹ் எல்லாருக்கும் வந்து கொடுப்பது, மஞ்சள் நிற வஸ்திரம் உங்க சக்திக்கு ஏற்ற மாதிரிதான் வழிபாடு. ஒரு ஒரு ரூபாய் சூடம் வாங்கி ஏத்தினா கூட இறைவன் கேட்க போறாங்க. அவர்கிட்ட போய் மனமுருகி வேண்டணும். நம்ம இந்த பொருளெல்லாம் நம்ம இயற்கையா செய்யறது, அவருக்கு மனமுருகி நம்ம என்ன கொடுக்க முடியும்? நம்ம தானா என்ன கொடுப்போம் அவருக்கு? காதலால் கசிந்து கண்ணீர் மல்கி அப்படின்னு நம்ம உள்ளன்போடு மெய்யன்போடு நம்ம வந்து உள்ளமுருகி ஊனுருகி அவனுடைய பாதார விந்தங்களை பற்றி கொள்ளும் பொழுது முருகனுக்கு மேல ஒரு தெய்வம் இல்லை நம்மளை வந்து காப்பாற்றுவதற்கு அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த காலகட்டம் கடகராசி லக்னக்கார அன்பர்கள் கொஞ்சம் நம்மளுக்கு அடுத்த வருஷம்லாம் சனிலாம் பயிற்சி ஆயிடுவார். அதற்கப்புறம் வெற்றியின் பாதையில் நீங்க விரைவாக செல்லலாம் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த காலகட்டம் சனியும் வந்து இப்ப இந்த வக்ர நிவர்த்தி அடைஞ்சிருவாரு. ஏன்னா இன்னும் வந்து நிறைய சனி வக்ரம் அடைஞ்சதுல இருந்து நிறைய பிரச்சனைகள் அதாவது சந்தித்து கொண்டிருக்கிறவர்களுக்கு இந்த சனி வக்ர நிவர்த்தி அடைஞ்சோடனே குரு இப்ப வக்ரம் அடைய போகிறார். அதனால கொஞ்சம் வந்து நம்ம எல்லாத்துலயுமே கொஞ்சம் நிறுத்தி நிதானம் பண்ணி, ஏன்னா அந்த ஒரு நூத்தி இருபது நாட்கள்னு சொல்லலாம். இது வந்து ஒரு கடும் தவம் மாதிரி நம்ம வந்து ஒரு பொறுமை காத்து அனைத்து விஷயங்களையும் வந்து நம்ம ஐம்புலன்களையும் அடக்கி அஹ் மௌனம் தான் சிறந்த மருந்து அப்படின்னு வந்து சொல்லலாம். நம்ம ஒரு இக்கட்டான சூழல்ல எதுவும் வந்து முடிவெடுக்க முடியல அப்படின்னும் பொழுது மௌனமே சிறந்தது. முடிவெடுக்க முடியலன்னா அந்த இடத்துல அமைதியா இருந்துங்க. காலம்தான் அனைத்திற்கும் வந்து சிறந்த மருந்து அப்படின்னு சொல்லுவோம். இந்த காலம் வந்து நம்மளுக்கு ஒரு சிறப்பான வழியை காட்டிடும். என்ன நம்ம வந்து கோபத்துக்கும் ஆஹ் நம்மளுடைய டென்ஷன், கோபம் இதுக்கு ஆளாகாம இருக்கணும். அதெல்லாம் நம்ம வந்து தவறான முடிவு எடுத்துருவோம். தெளிவான சிந்தனையோட இருக்கும்போது நம்முடைய பாதையும் வந்து சிறப்பா இருக்கும், நம்முடைய வாழ்வில் வெற்றியும் உறுதியாக இருக்கும். இந்த காலகட்டத்துல அந்த தெளிவில்லாத நிலையை தான் வந்து இந்த கிரகங்கள் நம்மளுக்கு கொடுத்து கொண்டிருக்குது அப்படின்னு வந்து சொல்லலாம். கடகராசி இந்த காலகட்டத்தில் ஆஹ் நீங்க வந்து இறை வழிபாட்டையும் பெரியவருடைய பிளெஸிங்ஸ் நிறைய வாங்கிக்கோங்க. ஆஹ் நம்முடைய மத குருமார்கள் இல்ல சித்தருடைய ஜீவ சமாதி வழிபாடு இதெல்லாம் பின்பற்றும் போது உங்களுக்கு ரொம்ப சிறப்பா இருக்கும். குருநாளே குழந்தைகள் தான். ஐந்து வயதுல இருந்து பதினொ பதினோரு வயதுக்கு உட்பட்ட ஆண் பெண் இருபாலருக்கும் உங்களால் இயன்ற உதவிகளை செய்யுங்க, அவங்க அறிவு வளருவதற்கு. ஏன்னா குருநாளே பேரறிவாளன் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏன்னா அறிவை யார் யாருக்கு நம்ம வந்து நம்மளால ஒரு ஆலோசனை காட்டி வழிபட்டு வழி நடத்த முடியும். இல்ல அவங்களுக்கு ஒரு ஸ்கூல் ஃபீஸ் கட்டுறது, நோட் புக்கு, பேனா, பென்சில், அவங்களுக்கு ஒரு அன்னதானம், யூனிஃபார்ம் இப்படி எல்லாம் வாங்கி கொடுக்கும் போது குரு வந்து நமக்கு அதுதான் சாத்வீக பரிகாரம். இறைவனுக்கு செய்யறதை தாண்டி இது வந்து உண்மையா அம்மா அப்பா இல்லாம ஆதரவற்ற குழந்தைகளுக்கு, நம்ம உறவுல இருக்கவங்களுக்கு செய்யக்கூடாது. நமக்கு கண்ணு தெரியாம நமக்கு சம்பந்தமே இல்லாத உறவுல கஷ்டப்பட்டா தாராளமா செய்யலாம், இருப்பவர்களுக்கே செய்யக்கூடாது. இல்லாம அவங்க அந்த உதவி வந்து அவங்களுக்கு மஸ்ட் அப்படின்றவங்களுக்கு நம்ம தாராளமா செய்யும் பொழுது நம்ம குரு நம்மளுக்கு நல்ல பலன்களையே வந்து வா வாரி வழங்குவார். இந்த இக்கட்டான சூழ்நிலையிலும் நம்ம இயல்பா வந்து கடந்து வந்துடலாம்.